சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தென் மாவட்டத்திற்குள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டால் அவரது கார் கண்ணாடி உடைக்கப்படும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராகவும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் செயல்பட்டதுதான். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியது, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கட்சியிலிருந்து நீக்கியது மிகப்பெரிய அளவிலான சர்ச்சையையும் அதிர்ச்சியையும் தென் மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஏற்படுத்தியது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அதிமுக ஒற்றுமையாக அண்ணன் தம்பி போல் பழகி வந்தார்கள். ஆனால் என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றாரோ அன்றிலிருந்து அதிமுகவில் பல்வேறு குளறுபடிகளும் அதிமுக குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவானவர்கள் மட்டும்தான் முக்கிய பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்கேற்ப எழுதப்படாத விதியாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவை பிறப்பித்தார். இது திமுகவின் கோபாலபுர குடும்பத்தின் எப்படி வாரிசு அடிப்படையில் முக்கிய பதவி கொடுக்கப்படுகிறதோ அதேபோல்தான் அதிமுகவில். இதை ஒருபோதும் எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி என்றைக்குமே இதை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு தகுதியும் திறமையும், அதாவது கட்சி ரீதியாக அவர் கட்சிக்கு என்ன செய்தார், அவர் பணக்காரரோ ஏழையோ நடுத்தரமோ எதையும் பார்க்க மாட்டார்கள். கட்சிக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் அடிப்படை உறுப்பினர்களது வளர்ச்சியை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் கட்டி காத்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு குழப்பங்களும் தோல்விகளும் மட்டும்தான் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாகவும் தென் மாவட்டங்கள் முழுவதும் எதிர்ப்புகள் இருப்பதால் 50 தொகுதிகள் வரை ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லாமல் வெற்றியடைவது மிகப்பெரிய கடினம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊருக்குள் வந்தால் நிச்சயம் நாங்கள் விரட்டியடிப்போம் என்று தென் மாவட்ட நிர்வாகிகளும் மக்களும் கூறுவது சரியா? அதை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏனென்றால் இது நிச்சயம் தவறுதான். பிரச்சாரத்திற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது நிச்சயமாக தவறுதான் என்பதையும் நாம் இந்த வீடியோ மூலமாக கூறுகிறோம்.